Hello, welcome to Kala's Curry World. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பச்சை பயிர் வச்சு நல்லா சாஃப்டான ஹெல்த்தியான இட்லி தான் பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு கப்பு பச்சை பயிர் எடுத்திருக்கிறேன். அதுக்கு ஒரு அரை கப்பு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கிறேன். இந்த ரெண்டையும் நம்ம ஊற வைக்கணும். நல்லா வாஷ் பண்ணி தான் ஊற வைக்கணும். 2-3 வாட்டி வாஷ் பண்ணணும். இந்த பயறு வந்து குறைஞ்சது உங்களுக்கு ஒரு 6 மணி நேரமாக நீங்கள் இதை ஊற வைக்கணும். உளுந்து வந்து அவ்வளோ டைம் தேவையில்லை, ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா போதும். ஓகே, வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சிடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஆனால் அவ்வளோ தூரத்துக்கு ஹெல்த்தியானதும் கூட. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இதில் வேறு எதுவும் சேர்க்க வேண்டியது தேவையில்லை. நல்லா கழுவி எடுத்துடலாம். ஒரு 3-4 வாட்டி கழுவிட்டு தண்ணி விட்டு வைக்கலாம், ஊற வைக்கலாம். பாருங்கள், நல்லா கழுவிட்டேன். இருக்கட்டும், ரெண்டையும் நம்ம ஊற வச்சுக்கலாம். உளுந்து வந்து 6 மணி நேரம் வைக்கணும்னு தேவையில்லை. நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா போதும். நான் வந்து இப்போ ரெண்டையுமே சேர்த்து ஊற வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். ஊறட்டும். பாருங்கள், இது 6 மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாம். பெரிய ஜாராக எடுத்துக்கோங்க. ஒரு கப் ஆனதுனால ஒரு டைமே போட்டு அரைச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், நிறைய டைமும் தேவையில்லை. நம்ம புளிக்க வைக்கிறதுக்கு நிறைய டைம் தேவையில்லை. அது மாதிரி ரொம்ப அருமையான ஹெல்த்தியான இட்லி தான் இது. பாருங்கள், அந்த பயிர் நான் இந்த மாதிரி நல்லா அரைச்செடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டியாக அரைச்செடுத்துக்கோங்க, தண்ணி ஆகிடக்கூடாது. நம்ம சாதாரணமாக இட்லி மாவு எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தான். அதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுறேன். இப்போ வந்து அடுத்தது உளுந்தையும் போட்டு அரைச்சிடலாம்.
பாருங்கள், அதையும் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ரெண்டையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கெட்டியாக இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. சேர்த்துட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ரெண்டு மாவும் நல்லாவே சேரணும். தேவைக்கேற்றாப்புல உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். அப்புறம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மாவு வந்து நம்ம நிறைய நேரம் புளிக்க வைக்க மாட்டோம். ஒரு 3 மணி நேரம் மட்டும்தான் புளிக்க வைப்போம், வெளியில் வைப்போம். அதுக்கப்புறம் வைக்க தேவையில்லை. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். எப்போவுமே இந்த மாவு மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது, ஏது மாவுனாலும் மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது கொஞ்சம் ஸ்பேஸ் உள்ள பாத்திரமாக பார்த்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து பொங்கி வந்தால் அதுக்கு இடம் வேணும், இல்லைன்னா எல்லாம் வெளியில் கொட்டிடும். ஓகே, நம்ம 3 மணி நேரம் ஊற வச்சா போதும். அதுக்கு மேலே உங்களுக்கு அப்போ தேவைப்படலைன்னா நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஏன்னா இந்த பயிரானதுனால சீக்கிரமாக புளிச்சிடும் இந்த மாவு. 3 மணி நேரம் வெளியே வச்சாலே போதும். நீங்கள் சாயந்தரம் அரைக்கிறதா இருந்தால், நீங்கள் காலையில் தான் பண்ணணுன்னா நீங்கள் 3 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து புளிச்சுன்னா ஒரு மாதிரி பத பதையாக வரும், அதில் நல்ல புளிப்பாயிடும், டேஸ்ட்டாக இருக்காது. அதுக்காக தான் சொல்கிறது. தோசை மாவு மாதிரி புளிக்க வைக்கணுங்கிற தேவையில்லை இதுக்கு. பாருங்க, இப்போ மூடி வச்சுருக்கிறேன். 3 மணி நேரத்துக்கு அப்புறம் நாம் இட்லி பண்ணிடலாம். இது கூட வந்து உங்களுக்கு இஷ்டமான சட்னி, சாம்பார் எது வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். எல்லாமே நல்லா தான் இருக்கும் இது கூட சாப்பிட்றதுக்கு. நம்ம அரிசியே சேர்க்கலை இதில். பாருங்கள், மாவு இந்த மாதிரி கொஞ்சமாக பார்த்தீங்களா, கொஞ்சம் பொங்கி வந்திருக்கு. நான் ரொம்ப தண்ணியெல்லாம் சேர்க்கலை, இந்த மாதிரி கெட்டியாக இருக்கட்டும். உப்பு தேவைப்பட்டால் பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க.
இந்த பதம் தான் கரெக்டாக இருக்கும். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு கூட சேர்த்தேன். வந்து அதுக்காக ஒரு இட்லி தட்டு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சொட்டு ஆயில் சேர்த்தா போதும், நிறையெல்லாம் சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம இது ஹெல்த்தியாக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான். போதும் போதும், இவ்வளவும் போதும். இதை வந்து எல்லாத்துலேயுமா அப்ளை பண்ணிடலாம். எல்லா தட்டுலையும் இந்த மாதிரி பண்ணிடுறேன். இப்போ வந்து இதில் மாவு சேர்த்துடலாம். ஒரு முக்கால்வாசி சேர்த்துக்கோங்க. அந்த இட்லி தட்டு நிறைய விடன்னா ஒரு முக்கால்வாசி சேர்த்தா போதும், வேகும்போது கரெக்டாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே மாவை சேர்த்துட்டு நம்ம வேக வச்சிட வேண்டியதுதான். பார்த்தீங்களா, எல்லாத்துலேயுமே மாவு விட்டு வச்சுட்டேன். ஒரு இட்லி பாத்திரத்தை சூடு பண்ண வச்சுருக்கிறேன். அதில் தண்ணியை விட்டு ஒரு கப்பு 1.5 கப்பு தண்ணியை சேர்த்து கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த இட்லி தட்டை எடுத்து வச்சிடலாம். மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 8 நிமிஷம் முதல் 10 நிமிஷம் வரைக்கும் வேக வைக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தண்ணி தேவைக்கு வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். இந்த பாத்திரமும் கருகிடும், இட்லியும் கருகிடும். தண்ணி ஒரு கப்பு 1.5 கப் தண்ணி வச்சா போதும். பாருங்கள், இப்போ 8 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம் வெந்திருக்கான்னு. ஒரு ஸ்டிக்கு ஏதாவது வச்சு நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா தெரியும் வெந்திருக்கான்னு. பார்த்தீங்களா, இந்த மாதிரி குச்சி வச்சு பார்க்கும்போது ஒட்டாமல் வந்துன்னா அது வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம அதை எடுத்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்து ஆற வைக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அதுலேருந்து மாற்றலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதை ஸ்பூனை போட்டிருக்கிறேன். அந்த ஸ்பூனை தண்ணியில் முக்கிட்டு அப்படி ஒவ்வொரு இட்லியாக எடுத்துடலாம். சீக்கிரமாக வந்துடும், அதுக்காக தான். இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துடலாம். பார்த்தீங்களா, நல்லா வந்திருக்கு நம்ம பயிறு இட்லி, ஹெல்த்தியான இட்லி. கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும் இதுக்கு கூட சாப்பிட்றதுக்கு.
எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ புளிப்பும் இல்லை. பாருங்கள், எல்லாத்தையுமே நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். சூப்பரான ஹெல்த்தியான green gram இட்லி, பச்சைப்பயிறு இட்லி ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. இந்த பாருங்கள், காட்டுறேன் பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டாக இருக்குது. கார்போஹைட்ரேட் எல்லாம் கம்மியாக நம்ம யூஸ் பண்ணணும்னு இருக்கிறோம். அதனால் இடையில இடையில இந்த மாதிரி இட்லியெல்லாம் நாம் வீட்டில் பண்ணி சாப்பிட்லாம். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க.